Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை காண்பித்திருக்கிறார். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? பைபிள்ல சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிற நல்லா பைபிள்ல கவனிச்சு பாருங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் இல்லையா? அப்போ இயேசு கிறிஸ்து மேல நமக்கு நம்பிக்கை வரணும் அப்படின்னா முதல்ல அவரை ருசி பார்க்கணும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்க்கணுமா? இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்வில மனுஷங்களை ருசி பார்க்கிறோம். ஐயோ, இவங்க ரொம்ப நல்லவங்க பிரதர், சொல்றதெல்லாம் செய்யறாங்க, எனக்கு நான் கேட்டோன்னு கொடுத்துட்டாங்க. கேட்டு கொடுத்துட்டா உடனே நல்லவங்க, கேட்டு கொடுக்கல அப்படின்னா கெட்டவங்களா? நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த வார்த்தை தான் வருது. ஆனா கேட்க வேண்டியவற்றை நம்ம கேட்க மாட்டேங்கிறோமே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்பதற்கு முதல்ல நம்ம கேட்கணும் ஆண்டவர்ட்ட. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தேவ சித்தத்தின்படி நீங்க கேட்க அறிந்து கொள்ளுங்க. அதுக்குதான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், தினந்தோறும் ஜெபிக்கிற பழக்கமும் வேத வசனத்தை தியானிக்கிற பழக்கமும் வசனத்தின்படி நான் இருக்கிறனான்னு சொல்லி சிந்திக்கிற ஒரு பழக்கமும் நமக்குள்ள இருக்கணும். அந்த ஒரு காரியம் நம்முடைய வாழ்வில இருக்குமானா கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம சொல்ல முடியும். இயேசு நல்லவர், உண்மையிலே ஆண்டவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி நம்ம அப்ப-, அப்பதான் சொல்ல முடியும். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து மேல சாதாரணமா நம்பிக்கை வராது. அவர் நல்லவர் என்பதை ருசி பார்த்தாதான் நம்மளால நம்பிக்கையா இருக்க முடியும். சும்மா நம்புங்க நம்புங்கன்னா யாரோ ஒருத்தர் நம்பிட முடியுமா? அவங்களோட நெருக்கமா பழகும் போது தானே நமக்கு நம்பிக்கையே வரும். ஒரு நல்ல ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு அதான் சொல்லியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, அவனோட நல்ல பழக்கத்தை ஒரு சில வருடங்களா, ஒரு பத்து மாசமாவது இல்ல ஒரு ஒரு மாசமாவது நல்லா பழகும் போதுதான் நமக்கு தெரியும், என் ஃப்ரெண்ட் என்னை பத்தி தப்பா சொல்ல மாட்டான். அதே போலதான் அந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்விலே அவர் நல்லவராகவே இருக்கிறார். என்னுடைய வாழ்விலும் கூட நம்பிக்கை இயேசு கிறிஸ்து மேல இருந்ததே கிடையாது ஆரம்ப நாட்கள்ல. ஆனா ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவன். ஆனா அந்த நம்பிக்கை எப்ப தெரியுமா உருவாச்சு? அந்த நம்பிக்கை உருவான விதம் எப்படின்னா, கர்த்தர் நல்லவருங்கிறத நான் ருசி பார்த்த போதுதான். இயேசு நல்லவர். என்னுடைய வாழ்க்கையில சுக துக்கத்தை எல்லாவற்றையும் நான் அவரிடத்துல தெரியப்படுத்தும் போது எனக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க ஒரே ஒருவர் இருக்கிறார், இந்த இயேசு கிறிஸ்து மாத்திரமேன்னு சொல்லி என்னால சொல்ல முடியும். ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நான் வெறுத்தேனோ, எவ்வளவுக்கு எவ்வளவு நான் அவநம்பிக்கையா இருந்தேனோ, இதெல்லாம் பொய், இதெல்லாம் வந்து பொய் புரட்டுன்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் முதல்ல வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இந்த இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். ஏன் அப்படின்னா அவரோடு நான் இணைந்து வாழ்ந்ததுனால மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். சும்மா வெளியில நின்னு பாக்குறவங்க அதெல்லாம் இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லைங்கன்னு சொல்லிடலாம் என்ன மாதிரியே. ஆனா நின்னு நீங்க பார்க்கணும், தேவ சமத்துல ஜெபிச்சு நீங்க பாருங்க, நீங்க விரும்புகிறத ஆண்டவர் சமத்துல கேட்டு பாருங்க, சொல்லி பாருங்க. ஆண்டவரே எனக்கு கவலையா இருக்கு, மனசு பாரமா இருக்கு, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரேன்னு கேட்டு பாருங்க. கர்த்தர் நல்லவர், அவர் நன்மையான காரியங்களை நமக்கு போஷித்து நம்மளை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர் என்பதை முதலாவது அங்க ருசி பார்க்கவும், ஆண்டவரே உங்க மேல நம்பிக்கையா இருக்கவும், தாழ்த்துகிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த அடிமையை ஆசீர்வதிப்பது போல ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதியும். வருகிற நாட்கள் எல்லாம் கர்த்தர் பலப்படுத்தும், தொடர்ந்து கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஜெபியுங்கள், எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.